Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கங்காவுக்கும் கங்காவோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் கிடைக்கிற அங்கீகாரமும் அந்த சந்தோஷமும் கவனிப்பும் அந்த அரவணைப்பும் நம்ம காவேரிக்கோ இல்லை காவேரி வயிற்றுல வளர்கிற அந்த குழந்தைக்கோ கிடைக்கல அப்படின்னு இந்நேரம் உன் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா உன்னை அப்படி கொண்டாடி இருப்பார் பாப்பா. கூடிய சீக்கிரம் அப்பா கிட்ட சொல்லிடுறேன், நம்ம ரெண்டு பேருமே அப்பாவோட அரவணைப்பில் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் சரியா அப்படின்னு குழந்தைகிட்ட காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நிவின் வந்து காவேரியோட நிலைமையை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இங்கே எல்லாரும் முன்னாடியும் பேச முடியாது, பர்சனலாக பேசினாலும் டவுட் வரும், ஏதாவது கேள்வி கேட்பாங்க, பாஸ்ட்லாம் வந்து யோசிச்சு அதை பேச ஆரம்பிச்சிடுவாங்க. குறிப்பாக யமுனா வந்து ரொம்ப சா சாக்கடை புத்தி, அவங்க தேவையில்லாமலாம் பேசுவாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு தயவு செஞ்சு என் மேலே இருக்கிற பரிதாபத்தினாலேயோ அனுதாபத்தினாலேயோ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயோ யமுனா கிட்டேயோ உண்மையை சொல்லிடாதீங்க நிவின் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் சொல்ல போகிறேன், நான் நீங்கள் தான் நீ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேயே, யாருக்கும் சொல்ல வேண்டாம், பின்னாடிக்கு ஏதாவது பிரச்சனை வரும், ஃபஸ்ட்டு நான் விஜய் கிட்ட சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே எல்லாருக்கிட்டேயும் சொல்ல போகிறேன்னு, அப்புறம் ஏன் நான் சொல்ல போகிறேன், அது பிரச்சனை இல்லை காவேரி, ஆனால் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்க போகிறேன். ஏன்னா நீ வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டேயும் சொல்லிடு, கங்காவுக்கும் அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் கிடைக்கிற அந்த சந்தோஷம் அங்கீகாரம் அரவணைப்பு உனக்கும் வேணும்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, நீயும் உன் புருஷனும், அதாவது நீயும் விஜயும் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை கிடையாது இல்லை, அதுக்கு அடுத்து உங்கள் ரெண்டு பேரோட இணைப்பில் ஒரு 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 குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்ல, அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கணும்ல, உன் வயிற்றுல அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கணும்னா நீ சந்தோஷமா இருக்கணும் காவேரி, தயவு செஞ்சு உன்னை பற்றி மட்டும் யோசிக்காம குழந்தைய பற்றி யோசி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லை நிவின் நான் பார்த்துக்கிறேன், அவர் வரட்டும், மதுரை போயிருக்கார்ல, அவர் வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நீ இதை ரொம்ப தள்ளி போட்டுட்டு இருந்தீங்கன்னா நானே உங்கள் அம்மா கிட்ட சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ப்ளீஸ் நிவின் எதுவும் சொல்லிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். ஒருவேளை விஜய் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லாட்டினா நீங்கள் வேணா அம்மா கிட்ட சொல்லிக்கோங்க, நீங்கள் சொன்ன மாதிரி என்ன வேணா பண்ணிக்கோங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது அரைகுறையாக வந்து நம்ம யமுனா கேட்டுட்டு எப்போ பார்த்தாலும் காவேரி கிட்ட பேசுகிறாரு. காவேரி வருத்தப்படுறா கஷ்டப்படுறான்னு அவ அவளை பற்றியே யோசிக்கிறாரு நிவின். அடிக்கடி வெளியில் போகிறாங்க, மீட் பண்ணுறாங்கன்னு யமுனா வந்து நிவின் பயந்த மாதிரியே தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி வெளிப்படையாக கேட்டாலும் சந்தேகப்படுறியா அப்படி இப்படின்னு கோவப்படுவாங்க. மனசில் வச்சுக்கிட்டாலும் நமக்கு தப்பாக தோணுது, கூட பிறந்த அக்காவே நம்ம தப்பாக நினைக்கிறோமே அப்படின்னு அவங்களுக்கும் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, அவங்க அப்படி தான் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா கங்கா செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லை, நம்ம வீட்டுக்கு மொதல் குழந்தை வரப்போகுது, என்னடா எல்லா வேலையும் நம்மளவே செய்ய வைக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறியா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, குட்டி பாப்பா வீட்டுக்கு வரப்போகுது, எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு இதில் இது செய்யறதுலலாம் சந்தோஷம்தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
ஓகே அப்படின்னு. அப்போது கங்கா இருந்துட்டு, நீயும் உன் புருஷன் கூட இருந்திருந்தீன்னா, அதாவது விஜய் கூட இருந்திருந்தீன்னா உனக்கும் நல்லபடியாக ஒரு குழந்தை பிறந்திருக்கும், இந்நேரம் கர்ப்பம் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருப்ப அப்படின்லாம் சொல்லி வருத்தப்படுறாங்க கங்கா. என்னக்கா நீ, நான் உனக்கு முன்னாடியே உண்டாயிருக்கேன், என் வயிற்றுல குட்டி பாப்பா ஒன்று வளருது, ஆனால் அதை பற்றி என்னால் வெளியே சொல்ல முடியல, நான் சொன்னேன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவக்கா அப்படின்னு ரொம்ப மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. குழந்தைகிட்டையும் அப்பா வந்துடுவாங்க பாப்பா, அதாவது குமரனுக்கும் கங்காவுக்கும் இடையில இருக்கிற அந்த பாண்டிங்கு, அப்புறம் குமரன் வந்து குழந்தைய பற்றி யோசிக்கிறது, பேசுறது, அதை பற்றி எல்லாரும் முன்னாடியும் சந்தோஷமாக வெளிப்படையாக பேசுறது, இது எல்லாமே வந்து விஜய் இருந்திருந்தா இதை விட பத்து மடங்கு அதிகமாக பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி காவேரி யோசிக்கிறாங்க. அதை பற்றி குழந்தைகிட்டயும் அடிக்கடி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்ப வெறுமையாக இருக்குது, வீட்டில் இருக்கிறதுக்கே பிடிக்கல. எல்லாருமே வந்து அதாவது என்ன இருந்தாலும் எதார்த்தம் இதுதான் அப்படின்னு புரிஞ்சாலும் கூட மனசு வந்து ஏங்குது அவங்களுக்கு. விஜய் இருந்திருந்தா நமக்கும் இந்த பாசம் கிடைச்சிருக்கும், இந்த அரவணைப்பு கிடைச்சிருக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. பேசாமல் நம்ம தாத்தாவை பார்த்துட்டு வரலாம், அப்பா அப்பாவுக்கு அடுத்து விஜய், விஜய்க்கு அடுத்து நமக்கு தாத்தா தானே, அதுவும் விஜய் நம்மக்கிட்ட க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தாத்தா தானே நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பார், அப்பா கிட்ட ஷேர் பண்ணுற அளவுக்கு தாத்தா கிட்டையும் நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கோம்ல, பேசாமல் தாத்தாவை போய் பார்த்துட்டு வரலாம், நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அங்கே வெண்ணிலா இருப்பாளே, அவளை பார்த்த உடனே நம்மளுக்கு கோவம் வரும், இல்லாட்டினா அவளுக்கு நம்மளை பார்த்தா கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, தாத்தாவை தனியாக வர சொல்லி கூட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட பக்கத்தில் போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. தாத்தா நான் உங்களை பார்க்கணும், அதனால தான் வந்திருக்கேன், இங்கே கொஞ்சம் வெளியே வரீங்களா, ஒரு மூணு ஸ்ட்ரீட் தள்ளி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏம்மா அங்கே இருக்கணும், வீட்டுக்கு வா அப்படின்றாங்க. இதுவும் வீடு, எப்போவுமே இந்த வாசக்கதவு உனக்காக திறந்தே இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்ல, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லை தாத்தா அங்கே வெண்ணிலா இருப்பாங்க, அவங்களுக்கு என்னை பார்த்தா கோபம் வரும் அப்படின்னு. இல்லை ராகினி வெண்ணிலாவை வெளியே கூட்டிகிட்டு போயிருக்கா, நீ வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியேனா அப்படின்ட்டு, சும்மாம்மா பார்க் வரையும் போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க் போயிட்டு கோயில் போயிட்டு தான் வருவாங்க, நீ வா அப்படின்றாங்க. சரிங்க தாத்தா அப்படின்ட்டு காவேரி வராங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் நம்ம தாத்தாவுக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சால் அவருமே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார் அப்படிங்கிறது தான். இப்போ காவேரி வராங்க, ஸ்வீட் வாங்கிட்டு வராங்க. ஸ்வீட் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் கொடுத்துட்டு என்னம்மா விசேஷம் அப்படின்னு கேட்குறாங்க. கர்ப்பம் அப்படின்ட்டு. என்னம்மா அப்படின்னு தாத்தா பயங்கர ஹாப்பியாக கேட்குறாரு. இல்லை தாத்தா க கங்கா அக்கா கர்ப்பமாக இருக்கா, அதனால தான் ஸ்வீட்டே வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இந்த இந்த மாதிரி ஒரு குட் நியூஸை நீ எப்போமா சொல்ல போகிற, எனக்கு சீக்கிரமாக ஒரு கொள்ளு பேரனை பெற்று கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது தாத்தா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனால் வெளியே சொல்ல முடியல. ஆனால் சொல்லணும்னு தான் ஆசைப்படுறாங்க. இப்போ தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நாங்கள் சாகிறதுக்குள்ளே எங்களோட விஜய் வயிற்று, அதாவது விஜய் வயிற்று குழந்தைய நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து பெருசாலாம் எதுவும் ஆசை இல்லை, என் விஜய்க்கு யாரோ இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், நீ இருக்கேன்ற ஒரு நிம்மதியில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் அம்மா ஏதோ என் பையன் என் பேரன் தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக ஒரேடியாக ஒதுக்கிட்டாங்க, நீங்கள் எல்லாரும் என் பேரனுக்காக இருக்கீங்கன்னு தானம்மா நான் நினச்சேன் அப்படின்னு அழுகுறாங்க. பாட்டியும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தாத்தா அழாதீங்க தாத்தா, எனக்கு ஒரு ஆறுதல் வேணும்னு நான் உங்ககிட்ட வந்தால் நீங்கள் ரொம்ப அழுகுறீங்களே, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன சும்மா ஆறுதல் தேடுற அளவுக்கு அப்படின்னு. தெரியல தாத்தா, மனசு ரொம்ப வெறுமையாக இருக்குது. எங்கள் அப்பா கிட்ட இந்த எங்கள் அப்பா இருக்கும்போது நான் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணதே இல்லை. அவர்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து பண்ணுவார். அதே மாதிரி விஜய் கிட்ட நான் எல்லாத்தையும் எதிர்பார்த்தேன். அவருமே எனக்கு நான் கேட்குறதுக்கு முன்னாடியே நான் என்ன நினைக்கிறேனோ அதை எனக்கு பண்ணியிருக்காரு. அது மாதிரி தான் உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போவும் நான் உங்ககிட்ட மனசு விட்டு பேசணுன்னு தான் வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். சொல்லுமா, இந்த தாத்தா கிட்ட நீ என்ன வேணாலும் கேட்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, என்னால் முடிஞ்சால் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் ஃபோன் பண்ணியிருந்தானா அப்படின்னும் கேட்குறாங்க. இல்லை தாத்தா, அவர் ஃபோன் பண்ணலை, வாய்ஸ் நோட் போட்டிருந்தாரு, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க நிலவரம், ஏதாவது சொன்னானா அப்படின்றாங்க. ஏன் தாத்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணலையா அப்படின்னும். இல்லைம்மா நான் ஃபோன் பண்ணேன், இன்னும் அட்ரஸை கண்டுபிடிக்க முடியல, தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா அதான் அப்படின்ட்டு. சரி ஓகே. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, தாத்தா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதை கேட்டால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போது யாரும் இங்கே இல்லை சொல்லுமா அப்படின்றாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. வெண்ணிலாவும் ராகினியும் வந்துட்டாங்க. வந்துட்டாங்கன்னு சொன்னால் காவேரி சொல்ல வந்ததை சொல்ல மாட்டாங்கன்னு யோசிச்சுட்டு சொல்லு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரின்னு சொன்னவொடனே ரா வெண்ணிலாவுக்கு புரிஞ்சிருச்சு, விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்ன பொண்ணு பேர் காவேரி தானே, இந்த பொண்ணு தானே, இந்த பொண்ணோட ஃபோட்டோ தானே காமிச்சாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பயங்கர கோவமாக பக்கத்தில் போகிறாங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ராகினி பயங்கர அதிர்ச்சி, வெண்ணிலா அதுக்கு மேலே அதிர்ச்சி, என்னடா இது இப்படி சொல்கிறாளே அப்படின்ட்டு. அப்போது நம்ம தாத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாரு. என்ன காவேரி சொல்கிற, நிஜமாவா அப்படின்னு. இன் கங்கா தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சொன்னேன், அதை தான் இப்போ மாற்றி சொல்கிறியா அப்படின்னு. தாத்தா ஆக்சுவலாக அந்த ஸ்வீட் நான் வாங்கிட்டு வந்ததே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்காக தான். கங்காக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காதான், பட் அவளுக்கு நிறைய பேர் அங்கே இருக்காங்க, எல்லாரும் அவளை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது உன் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் இன்னும் உங்கள் வீட்டுக்கு தெரியாதா அப்படின்றாங்க. தெரியாது தாத்தா, தெரிஞ்சாக்கா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை, எங்கள் அம்மா என்னென்ன பேசும் என்னென்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும்ல, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு. என்னம்மா காவேரி, விஜய்க்கு தெரியுமா, அந்த பாவி என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தியா அப்படின்னு. தாத்தா விஜய்க்கே நான் இன்னும் சொல்லலை அப்படின்றாங்க. ராகினிக்கே அதிர்ச்சியாக இருக்குது, விஜய்கிட்ட கூட சொல்லலை, ஆனால் வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, விஜய்கிட்டயே சொல்லலையா அப்படின்னு. ஓ அப்போது அன்னைக்கு விஜய் அதுக்கு தான் நீ கோயிலுக்கு வர சொல்லியிருந்தியா, அதை சொல்கிறதுக்காக தான் அப்படின்றாங்க. ஆமாம் தாத்தா அப்படின்னு அழுகுறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம தாத்தா ரொம்ப வருத்தப்படுறாரு. கவலைப்படாத காவேரி, நான் இப்போவே விஜய்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு. ஆ சொல்லாதீங்க தாத்தா, நான் தான் சொல்லணும், அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரோ அதை நான் பார்க்கணும் அப்படின்னு. அங்கே வெண்ணிலாவும் ராகினியும் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஐயோ இவங்க முன்னாடியே சொல்லிட்டு சொல்ல வச்சுட்டோமே, இவ இப்படி தான் சொல்ல போகிறான்னு தெரிஞ்சிருந்தா நம்ம சொல்ல விட்டுருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்க, காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கத்துறாங்க. நம்ம காவேரி எந்திரிச்சு நிற்கிறாங்க. வெண்ணிலா குணமாயிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கா வெண்ணிலாவுக்கும் வந்து காவேரி அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அவங்க அடிக்க போக போக கரெக்டாக நம்ம தாத்தா வெண்ணிலாவோட கையை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி கையை பிடிச்சி தள்ளதுல க வெண்ணிலாவே கீழே போய் தடுமாறி விழுறாங்க. அவளை கை வைக்கிற, அவள் இந்த வீட்டோட மகாராணி, அவ மேலே கை வைக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க.
இதுக்கு முன்னாடி எப்பவுமே வெண்ணிலா கிட்ட தாத்தா கோவப்பட்டதில்லை. கோவப்பட்டாலும் யாராவது பேசினாங்க, கோ விஜய் கோவப்பட்டாலோ பாட்டி கோவப்பட்டாலோ கூட வேண்டாம், அவள் அந்த அதை புரிஞ்சுக்கிற நிலமையில இல்லை, அவளை எதுவும் சொல்லாதீங்க, சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்வார், சமாதானப்படுத்துவார். பட் இப்போ தாத்தாவே காவேரிக்காக கோவப்பட்டு வெண்ணிலாவை பிடிச்சி கீழே தள்ளி விடுற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வெண்ணிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. விஜய்க்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கல, அங்கே என்ன நிலவரம்னு தெரியல. இப்போ காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நமக்காக தாத்தா இவ்வளோ ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காரு அப்படின்னு. ஸோ இந்த குழந்தைக்கு அவ்வளோ அங்கீகாரம் இருக்குது, இந்த வீட்டில் தான் இந்த குழந்தைக்கு அங்கீகாரமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறமாவது புரிஞ்சுக்கிட்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு விஜய் கிட்ட சொல்ற சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த விஜய் கிட்ட ஃபோனில் சொன்னாலும் சரி, நேரில் சொன்னாலும் சரி, ஏன் வீடியோ கால்லேயே கூட ரியாக்ஷனை பார்க்க முடியும். பட் அவங்க வந்து அதை யோசிக்கவே மாட்றாங்க. அந்த விஷயத்தை தள்ளி போடுறதுனால அவங்க வாழ்க்கைக்கு பெரிய ஒரு பிரச்சனை வருங்கிறது கூட யோசிக்காமல் தள்ளி போட்டுட்ருக்காங்க. இதுக்கு மேலேயாவது ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.